வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு: நண்பனுக்கு கடிதம். நகரத்தில் இருக்கும் நண்பனுக்கு கிராமத்திலிருந்து எழுதும் மடல். நலம் விழைய வேண்டுகிறேன். நிற்க. அழகாய்ச் சேர்ந்து ஆடிய இடங்கள், ஆடி முடித்து ஓடிய வீதிகள் மறுப்பதற்கு வாய்ப்பில்லை. நீ மறந்திருக்க வாய்ப்புண்டு. ஓடிக்கொண்டே பாடிய கவிதைகள், கவிதை பாடி கழித்த நினைவுகள், ஆடிப்பாடி மகிழ்ந்த காலங்கள் நாம் அழுதால் கூட இன்று நடக்குமா? உனக்கு அதை நினைக்கும் மனம் இருக்குமா? நிற்க. உடையார் கிணற்றுக்குள் ஓடி வந்து குதித்ததும் ஓடி விளையாடியதும், யாருகளை தொடுவோமென்று எட்டி எட்டி நீந்தியதும், கூடி வந்து குதித்ததும் குதித்து விளையாடியதும் மறக்கத்தான் முடியுமா? இல்லை மறுக்கத்தான் முடியுமா? முள்மரத்துக்கு அந்த பக்கம் முனகல் ஒன்று கேட்குதென்று கல்லெடுத்து அடிக்கப் போனோம் நினப்பு இருக்கா? பிறகு கண்ணால் பார்க்க போனோம் நினைவு இருக்கா? அங்கே அன்பரசும் அத்தை பொண்ணும் நினைப்பிருக்கா? அவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சு தெரிஞ்சிருக்கா? பனங்காய் வெட்டி பதம் பார்த்து உறிஞ்சையிலே மரத்துக்கு சொந்தக்காரன் கொம்பெடுத்து ஓடி வந்தான் நினப்பிருக்கா? அந்த மரம் இப்போ இல்லை அது தெரிஞ்சிருக்கா? பள்ளிக்கூடம் சென்ற வழி நினப்பிருக்கா? நண்பா பழம் பருகி நடந்து வந்தோம் நினைவிருக்கா? அந்த நாவல் மரமும் காலமானது தெரிஞ்சிருக்கா? பாவி நான் மறக்கவில்லை அழுகின்றேனே. நீ பாவி அல்ல, மறந்து விட்டாய் உண்மைதானே? எவ்வளவோ எழுதுவேன் நேரம் உண்டு, அவ்வளவும் படிப்பாயா நேரம் கொண்டு? அத்தனை செயல்களும் நினைக்கையிலே அடங்காமல் கண்ணீரும் ஊற்றெடுக்கும். எப்படித்தான் வாழ்கின்றாய் நினைவகற்றி? சொல்லேன் நான் வாழ்கின்றேன் வழியகற்றி. பட்டணம் போன நண்பனுக்கு பழசேதும் நினப்பிருக்கா? பாவி நான் அழும் கண்ணீர் பட்டணம்தான் வந்திருக்கா?